ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவர் மாட்சிமையும் மகிமையும் வல்லமையும் உடையவர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் ஸ்தோத்திரிக்கப்படுவாராக. ஆமென். இன்றைய பகற்கால மகிமையான இந்த வேளைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய நாளில் அநேகமான அனுபவங்களிலுடைய மனுஷன் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அநேகமான அனுபவங்களை தேடி மனுஷர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அநேகமான அனுபவங்களுக்காகவே வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். இவைகளுக்கு நடுவிலூட சத்தியத்தை தேடுகிற ஒரு மனுஷன் உண்டா? உண்மையுள்ள ஒரு மனுஷன் உண்டா? பக்தி உள்ள ஒரு மனுஷன் உண்டா என்று தேவன் வானத்திலிருந்தும் மனு மக்கள் யாவரையும் நோக்கி பார்க்கிறார்கள். அப்படி இருக்க அவருடைய கண்களுக்கு முன்பாக பக்தி உள்ளவர்களாய், உண்மையுள்ளவர்களாய், சத்தியத்தை தேடுகிறவர்களாய் இருக்கிற யாவருக்கும் இன்றைய நாளில் பகிர்ந்தளிக்கிற இந்த வசனம் பிரயோஜனப்பட வேண்டும் என்று அடியான் வாஞ்சிக்கிறேன். ஏனென்றால் பூமியில் மனுஷனானவன் படைக்கப்பட்ட காலத்தில் இருந்து அவன் படைக்கப்பட்ட விதங்களை ஒரு கணம் நினைத்து பார்க்கும்போது இவ்விதமாய் படைத்த ஒரு ஞான ஹிருதயமுள்ள ஒருவர் உண்டு என்கிறதை யாவரும் புரிந்து கொள்ள முடியும். ஞான ஹிருதயம் உள்ள ஒருவருக்கே இப்படி மனுஷனை உருவாக்கக்கூடும். அப்படியானால் ஆ ஞானமுள்ள ஹிருதயம் எங்கே இருக்கிறது, அது யார் என்று இந்த உலகத்தில் பதிலளிக்க திட்டமான விடையளிக்க ஒரே ஒரு புஸ்தகம்தான் இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது சத்திய வேத புஸ்தகம். ഈ സത്യവേദ പുസ്തകം ഭൂമിയിൽ മനുഷ്യന്റെ കയ്യിൽ இருக்கும்போது அவன் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய உண்மையான பிரதி, உண்மையான பிரதி அது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய கரங்களில் இருக்கிறது. அவரிடத்திலிருந்தும் கொடுக்கப்படுகிற கோப்பிதான் மனுஷன் கையில் இருக்கிற சத்திய வேத புஸ்தகம். ഈ புஸ்தகத்தை படிக்கிறவனும் பார்க்கிறவனும் இதில் உள்ளவைகளை தியானிக்கிறவனும் இவைகளில் உள்ளவைகளை சிந்திக்கிறவனும் ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும். நீ சத்திய தெய்வத்தின் கையில் இருக்கிற உண்மையான பிரதியுடைய ஒரு கோப்பியை உன் கையில் வைத்து கொண்ட ஆ சத்திய தெய்வத்தை தான் நீ கையில் பிடித்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
அப்படி அறிந்து கொள்ளும் போது உன்னை மட்டும் என்றைக்கும் அநேகருக்கு புரியாததாக இருக்கிறது. வேத புஸ்தகத்தில் அநேக காரியங்கள் எழுதப்பட்டிருந்தாலும் கூட சில காரியங்களில் இன்னும் மணமக்கள் திட்டமற்றவர்களாய், உறுதியற்றவர்களாய், இது எப்படி என்று கேட்கக்கூடிய சூழ்நிலையில் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிறவர்களுக்குத்தான் ஆவியானவர் என்ற சத்திய வார்த்தையை உங்களுக்கு பகிர்ந்தளிக்கிறார். தேவ பிள்ளையே, தேவன் ஒருவரா இருவரா மூவரா என்றெல்லாம் அநேகர் வேதத்தை ஆராய்ந்து பார்த்து அவைகளில் உள்ளபடி சிந்திக்க தேவ ஆவியானவர் இடம் கொடாமல், தேவ ஆவியானவருக்கும் இடம் கொடாமல் தங்களுடைய கண்களுக்கு தென்பட்டபடி சத்தியத்தை வியாக்கியானித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் சத்தியம் எது என்று ஆராய்கிற மக்கள் அதனால் குழம்பி போய் வேதத்தில் உள்ளபடி யாரும் சொல்லவும் இல்லை, ஆனால் வேதத்தில் உள்ளவைகளைத்தான் சொல்லுகிறோம் என்று நம்பி அநேக தேவ பிள்ளைகள் ஏமாந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த காலத்தில் சத்தியத்தை நாம் நன்றாக ஆராய்ந்து பார்க்கும்போது வேதம் திட்டமாய் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் சொல்லும்போது ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் அதனை ஐந்தினுடைய ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கையில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாக்களும் இவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் இவர்களிடத்தில் பிறந்தாரே, இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கும் மேலான தேவன். ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இயேசு கிறிஸ்துவின் மார்பில் சாய்ந்து கொண்டிருந்த அப்போஸ்தலனாகிய யோவான் நிருபங்களை எழுதும்போது அவருடைய நிருபத்தில் அவர் சொல்லுகிறார். ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, அன்றியும் நாம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்றார். அப்போஸ்தலனாகிய பேதுரு பேசும்போது அவர் இவ்விதமாய் சொல்லுகிறார். ரெண்டு பேதுரு அதனுடைய முதலாவது வசனத்தை நாம் வாசிக்கையில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய தேவனும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய நீதியால், நம்முடைய தேவனும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து.
ஒன்று கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிக்கையில் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, அப்போஸ்தல காலம் யாரை தான் தொழுது கொண்டிருந்தார்கள் என்பதை அங்கே அவர் எழுதி நமக்கு தந்திருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறது என்றால், அங்கே எழுதுகிறார், கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாயும் இருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராய் இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்கிற அனைவருக்கும் எழுதுகிறதாவது, எங்களுக்கும் தங்களுக்கும் தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராய் இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்ளுகிறவர். இயேசுவானவர் சொல்லும்போது சொன்னார், பிதாவை தொழுது கொள்ளுகிறவர்கள் இவ்விதமாய் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். பிதாவை தொழுது கொள்ள வேண்டும். ஆனால் அப்போஸ்தல காலம் அவர் இயேசு கிறிஸ்துவையே தொழுது கொண்டார். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவை தேவனும் பிதாவுமாக தொழுது கொண்டார் என்று வேதம் திட்டமாய் உரைக்க, அதனுடைய ஆழங்களுக்குள்ளே கடந்து செல்லும் போது அநேக பிரச்சனைகளை நாம் பார்க்கிறதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. சுவிசேஷ பிரதிகள் நான்கும் நாம் படிக்கும் போது ஒரு தேவனுடைய வல்லமையான செயல்களே அவர் பூமியில் நடப்பிக்கிறவராய் காணப்பட்டார். ஆனால் அவரை யாரும் தெய்வம் என்று அறிந்து கொள்ளவில்லை. அவரை யாரும் தெய்வம் என்று சொல்லவில்லை. ஆனால் சுவிசேஷங்களில் எழுதியிருக்கிற ஒவ்வொரு சுவிசேஷகர்களும் அவர்கள் எழுதியிருக்கிறதை நீங்கள் படித்து பார்க்கும்போது தெரியும், கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்லும் போது சொல்லுகிறார், தேவன் உனக்கு செய்ததை. லெகியோனும் பிசாசினால் பாதிக்கப்பட்ட மனுஷனை பார்த்து அவனை விடுதலையாக்கின பின்பு அவன் இயேசுவை பின்தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது இயேசு சொன்னார், நீ வேண்டா, நீ போ, உன் ஊருக்கு போய் தேவன் உனக்கு செய்ததை. அவன் போய் இயேசு செய்ததை. ஹல்லேலூயா. என்ன அழகாக இயேசுவே தெய்வம் என்று, இயேசுவே கர்த்தர் என்று சுவிசேஷகர்கள் எல்லாம், ஏன் மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் போன்றவர்கள் எல்லாம் அவரை கர்த்தராகவும் தேவனாகவும் சில இடங்களிலூட எழுதி காண்பித்தார்.
யோவான் அப்போஸ்தலனுடைய சுவிசேஷ பிரதியை நாம் படிக்கும் போது அந்த சுவிசேஷ பிரதிகளில் முழுதும் அவரை கர்த்தர் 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 என்று யோவான் அப்போஸ்தலன் சொல்லி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்க நாம் ஏன் இடறி இருக்கிறோம்? தேவன் ஒருவரா இருவரா மூவரா என்கிற கேள்வியில இருவர் என்று ஸ்தாபிக்கிறவர்களையும் பார்க்கிறோம், மூவர் என்று சொல்லுகிறவர்களையும் நாம் பார்க்கிறோம், மூவர் என்று ஸ்தாபிக்கிறவர்களையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் இருவரும் அல்ல, மூவரும் அல்ல, இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தெய்வம். அது ஏன், எப்படி? அப்படியானால் இந்த இடரல்கள் எல்லாம் ஏன் இருக்கிறது? இயேசுவானவர் பிதாவே என்று அழைத்திருக்கிறாரே, இயேசுவானவர் தேவனே என்று அழைத்திருக்கிறாரே, அப்படியானால் இயேசு பிதா அல்ல, இயேசு தேவன் அல்ல என்று இயேசுவே அங்கே எழுதியிருக்கிறாரே, இயேசுவே அங்கே சொல்லி இருக்கிறாரே என்று அநேகர் கேள்விகளை எழுப்பி கிரைஸ்தவ மார்க்கத்தை பரிகாசம் பண்ணி கொண்டிருக்கிறதை கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா பைபிளிலே தமிழ் எழுத்தானாலும் அந்த எழுத்துக்களே ஆழமாய் புரிந்தெடுத்தவர்கள்தான் இந்த சத்திய வேத புஸ்தகத்தை தமிழில் பிரதி எடுத்திருக்கிறது. அவர்கள் கிரேக்க எபிரேய பாஷையிலிருந்து இந்த வேத புஸ்தகத்தை ஒப்பிட்டெடுத்து அதனுடைய உண்மையான சத்தையே தமிழில் எழுதி தந்திருக்க, அந்த தமிழை எத்தனை பேர் அங்கீகரிக்கிறீர்களோ? தமிழில் பேசுகிற நமக்கு தெரியும், இங்கே எழுதியிருக்கிறவர்களின் கருத்தும் ஆழமும் இப்படி இருக்கிறது. எப்படி இருக்கிறது? இயேசு கிறிஸ்துவையே நாம் தேவன் என்று அறிக்கையிட வேண்டும், நாம் பிதாவென்று அறிக்கையிட வேண்டும். ஆனால் இயேசுவோ அவர் பிதாவே, இயேசுவோ தேவனே என்றெல்லாம் சொல்லி இருக்கிறதை பார்க்கும்போது அதுக்கு என்ன அர்த்தம் என்கிறதை புரியாமல் இருக்கிற அனுபவம். தேவ பிள்ளையே, இந்த பகற்காலம் நீ அறிய வேண்டும். அவர் நியாய பிரமாண சட்ட திட்டங்களுக்குட்பட்டவராய் மனுக்குலத்தின் நடுவில் மனுஷனாய் பிறந்தபடியால் வேதம் சொல்லுகிறது, அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாம் வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாழ்த்தினார். தாழ்த்தினார். ஏன் தாழ்த்தினார்? அவர் நியாய பிரமாண சட்ட திட்டங்களுக்குட்பட்டவராய் பூமியில் ஒரு யூதா கோத்திரத்தில் பிறந்தவராய் மனுஷனாய் விளங்குகிறபடியால் இந்த நியாய பிரமாணத்தை அவர் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்து அதனுடைய எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் அவமாய் போகாமல் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவராய் காணப்பட வேண்டும். அதற்காகவே அவர் வந்தார். அப்படி நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவராய் இருக்கிற ஸ்தானத்தில் இந்த இயேசுவுக்கும் இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். விவேகமில்லாத மதிகெட்ட ஜனங்களே, எப்படியா கர்த்தருக்கு பதிலளிக்கிறீர்கள்? உங்களை ஆட்கொண்ட பிதா அவர் அல்லவா? நியாயப்பிரமாண சட்ட திட்டங்களுக்குட்பட்டவராய் இருக்கும் காலம் வரைக்கும் இந்த இயேசுவுக்கும் அந்த நியாயப்பிரமாண சட்ட திட்டங்களின் படி அவரை தேவன் என்றும் பிதா என்றும் கர்த்தர் என்றும் அறிக்கையிட வேண்டியது அவசியமாகையால் எது வரைக்கும் தான் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாழ்த்தினார். சிலுவையின் மரண பரியந்தமும் அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிர்த்தெழுவாரானால் அவரை நீங்கள் யார் என்று சொல்ல வேண்டும் என்று எசாயா தீர்க்கதரிசி கிறிஸ்து இயேசுவினுடைய பிறப்புக்கும் ஏறக்குறைய எழுநூறு வருஷங்களுக்கு முன்னே இஸ்ரவேலிலே விளங்கின எசாயா என்னும் தீர்க்கதரிசியினால் ஆவியானவர் உரைக்கிறார். அவரை யார் என்று சொல்ல வேண்டும்? யார் மரணத்தை ஜெயமாக விழுங்குகிறாரோ அவரை யார் என்று சொல்ல வேண்டும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் கடந்து செல்லும் போது அங்கே அவர் எழுதியிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய எட்டு ஒன்பதை வாசிக்கும் போது இப்படி எழுதப்பட்டிருக்கிறது: அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்தும் கண்ணீரை துடைத்து தமிழ் ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மே ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். மரணத்தை ஜெயமாக விழுங்கி இந்த இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுண்டானால் இஸ்ரவேலின் தீர்க்கதரிசிகளால் தேவனுடைய ஆவியானவர் எச்சரித்து சொல்லுகிறார், யார் மரணத்தை ஜெயமாக விழுங்குகிறாரோ அவரே கர்த்தர், அவரே தேவன். சரி, இங்கே நாம் பார்க்கிறதான வசனம் திட்டமாய் ஒன்று உணர்த்துகிறது. இயேசு கிறிஸ்து தான் மரித்து உயிர்த்து எழுந்த பின்பு தேவனும் கர்த்தருமாக இருக்கிறார். ஆனாலும் குழப்படிகள் இருக்கிறதே, பிரச்சனைகள் நிறைய இருக்கிறதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எபேசிய நிருபம் அதனுடைய ஒன்றாம் அதிகாரத்தில் கடந்து செல்லும்போது அடுத்த பிரச்சனை நமக்கு ஆவியானவர் வேத வசனத்தில் சொல்லி வைத்திருக்கிறார். எபேசிய நிருபம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமை படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகாமேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து ஒருவர் எழுப்பினார். அப்ப கிறிஸ்து வேற, மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் வேற. அப்படியா? ஆம், பார்வைக்கு அப்படிதான். ஒரே அடியா எல்லாவற்றையும் தெளிவாக எழுதி தந்து விட்டா இந்த பூமியில் பரிசுத்தம் பெருகி உள்ள அட்டூழியங்களும் அநியாயங்களும் இப்பொழுதே இருக்கிற காலகட்டத்தில் அப்படிப்பட்ட அட்டூழியங்களும் அநியாயங்களும் நிரவதியாய் இருக்க, பரிசுத்தமானவர்கள் நடப்பிக்கிற அட்டூழியங்களுக்கு கணக்கே இல்லாமற் போகும். அதனால தேவன் ஒன்று திட்டமிட்டார், எல்லாம் உபமகளா பேசி அது யார் மனப்பூர்வமாய் தேவனை தேடுகிறார்களோ, யார் யார் உண்மையாய் கர்த்தரை தேடுகிறார்களோ, யார் யார் சத்திய தெய்வம் யார் என்பதை தேடுகிறார்களோ அவர்களுக்கு தான் பிரியம் வைத்து வெளிப்படுத்தும் காலம் வரைக்கும் அதை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்படி தேடுகிறவர்களாய் இருக்கிறவர்களிடத்தில் ஆவியானவர் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய நாற்பத்தி நாலாம் அதிகாரத்திலே கடந்து செல்லும் போது இப்படி எழுதியிருக்கிறது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார். நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை. முந்தினவர் பிந்தினவர். இங்கே ஏதோ ஒரு மிஸ்டேக் வேத புஸ்தகத்தில் ஹல்லேலூயா காணப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆனால் அது வேத புஸ்தகத்தில் உள்ள மிஸ்டேக் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அறியாமையின் மிஸ்டேக். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அறியாமையின் மிஸ்டேக் ஒன்றை நமக்கு உணர்த்துகிறது. நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை. ഈ முந்தினவர்னா அங்கதான் வேத புஸ்தகத்திலே மகத்துவமான ஆழங்கள் மறைந்திருக்கிறது. முந்தினவர் தேவனை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொல்லுகிறார், தேவன் ஆவியாயிருக்கிறார், தேவன் ஆவியாயிருக்கிறார். ஆனால் வேற இடத்துல படித்தா ஆவியானவர் என்று சொல்லி இருக்கிறதை பார்க்கிறோம். ஆவியானவர் என்று சொல்லி இருக்கிறதை பார்க்கிறோம். ஆவியாயிருக்கிறார், ஆவியானவர் என்று எழுதியிருக்கிறார். அப்படியானா இங்கே இருக்கிற விசேஷம் என்ன? எங்கிருந்தும் கொடுக்கப்படுகிற விசேஷமான காரியங்கள் என்ன என்கிறதை தொடர்ந்து அடுத்த பகுதியிலே நாம் பார்ப்போம். கர்த்தர் தாமே வசனங்களால் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.